Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு எட்டாவது மாதம் முடிஞ்சு ஒன்பதாவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளை நாள் தமிழ் மாதத்தில் மார்கழி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துடைய முதல் பிறப்பு நாள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டாள் வந்து பெருமாளை மணக்கிறதுக்காக விரதம் இருந்த நாள் தான் நாளை நாள். ஸோ மார்கழி மாதம் தெய்வீக மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்யப்படும், நிறைய தெய்வீக விஷயங்களும் நடந்திருக்கு. ஸோ நாளைய இந்த மார்கழி மாதத்தில் வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவிலில் போய் செய்யும்போது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமண தடை இருக்கிறவங்க மார்கழி முதல் நாள்லேருந்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்து பாருங்கள். திருமண தடை எல்லாமே நீங்கி திருமணம் கூடிய விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். நாளை நாளுடைய சிறப்பு இதுதான். ஸோ மார்கழியுடைய பிறப்பு நாளான நாளை நாள் நவக்கிரகங்களுள்ள சரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அந்த மாற்றங்களோட அடிப்படையில் நாளை நாள் கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று ஒரு பலனாக தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனம் சார்ந்த நெருக்கடிகள் வந்து நிறைய உங்களுக்கு குறையுங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே நாளை நாள் குறையிற அளவுக்கு பணவரவு வருமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக நாளை நாள் பணவரவு உங்களுக்கு நிறைய போகுது. அதனால தான் உங்களுக்கு தனம் சார்ந்த நெருக்கடிகள் நாளை நாள் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் உங்களுக்கு அனுபவம் வந்து நீங்கள் ஒவ்வொரு செயல்லையும் வந்து நீங்கள் அனுபவத்தோடு செயல்படும் போது அதன் மூலிமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதனைக்குள்ளாகும். அதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் நாளை நாள் இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும். இப்படி நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் இன்ட்ரெஸ்ட்டை வந்து கொண்டு வரணும். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு நாளை நாள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் நாளை நாள் வெளியிடங்களுக்கு சென்று வரதா இருந்தால் தாராளமாக சென்று வரலாம். ஸோ வெளியிடங்களுக்கு செல்லும்போது உங்களுக்கு நிறைய புத்துணர்ச்சியானது கிடைக்கும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட நாளை நாள் நிறைய நீங்கள் பேசலாம். நாளை நாள் நீங்கள் நிறைய அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவங்களோடு. அது வெளியே போய் பண்ணுங்கிறதும் கிடையாது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நாளை நாள் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் நாளை நாள் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தால் குடும்பத்தை அனுசரித்து நடந்து நாளை நாள் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். அதே போல் பணி தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் பயணம் மேற்கொள்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அது நாளை நாள் போயிட்டு வாங்க, அது ஒரு அனுபவம் தான். விலை உயர்ந்த பொருட்கள் நாளை நாள் ஆர்வம் உண்டாகும் போது அந்த பொருட்களை வாங்குறதுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. அதே போல் ரகசியமான சில முதலீடுகள் செய்கிறதா இருந்தாலும் நாளை நாள் செய்யலாம். உணவு சார்ந்த செயல்களில் கூட நாளை நாள் கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். பணியாளர்களில் கூட சில மாறுபட்ட அனுபவம் வந்து உங்களுக்கு ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு ஊக்க நிறைந்த நாளாக மாறும். ஸோ நாளைய இந்த ஊக்க நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. சிவப்பு நிறம் ஆடை அணிந்து வடகிழக்கு நோக்கி உங்கள் பயணம் நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதெல்லாம் இருக்குல்ல, இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டாவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இன்னும் தடை இல்லாமல் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் இதுதாங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து இப்போ மீத இருக்கக்கூடிய அடுத்த பதினோரு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு எப்பயும் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகள் எடுக்கணும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். சில அனுபவம் மூலம் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர்வான நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் மேம்படும். செலவுகளுடைய தன்மைகள் அறிந்து மேற்கொள்ளும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பானது உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோடு இருக்கணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழைப்போடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். தந்தை வழி உறவுகளோட அனுசரித்து செல்லணும். வீண் செலவுகளால் மன சஞ்சலமாகும். வேலையாட்களிடம் அனுசரணையோடு நடந்து கொள்ளணும். உறவினர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். நாளை நாள் அன்போடு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்ததாக கடகராசி. நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலம் விலகும். துணைவரோடு ஒற்றுமை மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் விற்பனையானது அதிகரிக்கும். ஸோ நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக சிம்மராசி. நாளை நாள் தனம் சார்ந்த உதவி கிடைக்கும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்களிடையே அனுசரித்து செல்லும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட இடையூறு விலகும். உறவினர்கள் வழியில் சுப செய்தி ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு சுகம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. முயற்சிக்குண்டான வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் செய்யணும். புதிய நபர்களால் ஆதாயம் வந்து அடைய முடியும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வரவுகள் நிறைந்த நாள். அடுத்ததாக துலா ராசி. மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும். உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லும். இறை சார்ந்த பயணங்கள் நாளை நாள் எது செய்தாலும் ஈடேறும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்பு அமையும். பணியாளர்கள் மூலம் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். நாளை நாள் முயற்சியோடு இருங்க, அதுதான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். அடுத்ததா விருச்சகராசி. விருச்சகராசிக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துடைய தேவைகளை நிறைவேற்றணும். ஆரோக்கியத்தில் கவனமாகவும் இருக்கணும். ஆதாயம் வியாபாரத்தில் அடைய முடியும். செல்வாக்கு நாளை நாள் உங்களுக்கு நிறையும். நாளை நாள் லாபம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு சகோதரர்கள் வழியில் ஆதரவு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். பங்குதாரர்களுடைய எண்ணங்கள் பொருந்து செயல்படணும். கல்வி பணிகளில் புதிய தேடல் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனைகள் நாளை நாள் கிடைக்கும். ஸோ நன்மைகள் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் தான், பிரச்சனை கிடையாது. அடுத்ததா கும்பராசி.
கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் அனுசரித்து நடந்து செல்லும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். அக்கம்பக்கம் இருப்பவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய எண்ணங்கள் பொருந்து செயல்படணும். உறவுகள் வழியில் அனுகூலமான வாய்ப்பு ஏற்படும். நாளை நாள் கவலைகள் வந்து விலகுங்க. அடுத்ததா மீனராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நினைத்த காரியம் கைகூடி வரும். சேமிப்பு சார்ந்த சிந்தனை மேம்படும். சமூக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். துணைவருடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை கொடுக்கும். நாளை நாள் பாராட்டு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தினசரி ராசி பலனாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த ராசி பலனை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.